பஞ்சை போல உறைந்த வெண்பனியை போல நம்மை தூய்மையாக்குவார். கடவுள் நம்மளை தூய்மையாக்குவார். ஆண்டவர் நீ பாவி என்று நம்மளை சுட்டி காட்டுகிறவர் அல்ல, மாறாக என்னட்ட திரும்பி வா. அதான் போப் பிரான்சிஸ் சொல்லுவார், எங்களுடைய திருத்தந்தை, ஆண்டவர் பாவ மன்னிப்பு கொடுப்பதுக்கு களைச்சு போறதே இல்லை, ஆனா நாங்க தான் அவர்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு களைச்சு போயிட்டோம். We are tired to ask forgiveness from the Lord, but Jesus never tired to give forgiveness. ஆண்டவர் ஒருபோதும் சோர்ந்து போகல. அவர் நம் மன்னிப்பதில் தாராள மனமுடையவராக இருக்கிறார். இந்த வார்த்தை சொல்லுது, நான் பாவி என்பதை நான் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் கடவுளுக்கு எதிராக பொய் சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, ஏனெனில் கடவுள் நம்பிக்கைக்குரியவர், நேர்மை உள்ளவர். நான் பாவம் செய்யவில்லை என்போம் என்றால் அவரை பொய்யராக்குகிறோம், அவருடைய வார்த்தையும் நம்மிடம் இல்லை.